மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர், நமது குடும்பத் தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய வாழ்த்துக்களுடன், மாண்புமிகு கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய வாழ்த்துக்களுடன், மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணனுடைய வாழ்த்துக்களுடன், மாண்புமிகு நமது பொறுப்பு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணன் அவருடைய வாழ்த்துக்களுடன், நமது ஈரோடு நகரின் வளர்ச்சிக்கு நமக்கு வித்திட்டு மிகப்பெரிய பல திட்டங்களை இன்று கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். நம்முடைய நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை தேர்ந்தெடுத்தீங்க. கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக நமது மாவட்ட செயலாளர் அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணனோட இணைஞ்சு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ கூட ரயில்வே மேம்பாலம் புதுசாக அது முதல் கட்ட பணி நமக்கு வெற்றிகரமாக நமக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அதே நமக்கு மிகப்பெரிய ஒரு காளமாட்டு சிலையிலிருந்து நம்ம மூலப்பாளையம் பெட்ரோல் பங்க் வரைக்கும், அது வந்து காங்கேயம் சாலை மற்றும் கரூர் சாலை இணைப்பு வரைக்கும் 1 கிலோமீட்டருக்கு அதனுடைய இதுக்கு வந்து முதல் கட்ட அனுமதி நமக்கு கிடைச்சிருக்குது. அது மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த மாதிரி பல திட்டங்கள் நமது அமைச்சரும் நானும் இணைந்து நிறைய திட்டங்களை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு முழு முயற்சியா அண்ணன் தளபதி அவருடைய ஆட்சி, அண்ணன் தளபதி அவர்கள் எங்களுக்கு உறுதுணையா இருந்து நாங்கள் கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நமது மக்கள், ஈரோடு மக்கள் இனிமேல் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி அவங்களுக்கு வந்து அனைத்து வகையிலும் ஈரோடு மக்களுக்கு போக்குவரத்து சரி, உடல் ரீதியாக அவங்களுக்கு உண்டான சுகாதாரத்திலையும் சரி, எல்லா வகையிலையும் கண்டிப்பாக நாங்கள் ஒருங்கிணைஞ்சு மிக சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். இன்னும் பல ஆண்டுகள் நம்ம திராவிட மாடல் ஆட்சி அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் நடைபெறப் போகுது. அதில் மக்கள் வந்து என்னைக்குமே செழிப்பாக இருப்பாங்கன்னு கேட்டு தீப அனைவருக்கும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி மக்களின் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.